கோடை விடுமுறையை குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்காகவும் வெயிலை சமாளிப்பதற்காகவும் சென்னை ஈஞ்சம்பாக்கம் பகுதியில் உள்ள ஸ்னோ கிங்டம் தீம் பார்க்கில் பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக குவிந்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ஜெயலானி வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது காண்போம்.
கோடை வெயிலுடைய தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் அக்னி வெயில் என்று சொல்லக்கூடிய அந்த கத்திரி வெயிலானது தொடங்கியிருப்பதன் காரணமாக வெயிலின் தாக்கம் இரண்டிலிருந்து மூன்று டிகிரி அதிகமாக இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறதன் காரணமாக குளிர் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பொதுமக்கள் அதிகமாக விரும்பி சென்று வருகிறார்கள். அதன் அடிப்படையில் சென்னையில் உட்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பனி தீம் பார்க்கிற்கு, ஈஞ்சம்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய பனி தீம் பார்க்கிற்கு பொதுமக்கள் தற்போது தங்களது குழந்தைகளுடன் குடும்பம் குடும்பமாக நேரடியாக வந்து இந்த பனிகளில் விளையாடி மகிழ்ந்து வருகிறார்கள். பனி மலைகளில் எப்படி ஏறி அவர்கள் விளையாடுவார்களோ அதற்கான அமைப்புகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பனி பகுதிகளில் அவர்கள் ஃபுட்பால் உள்ளிட்ட அந்த விளையாட்டுகளும் விளையாடி வருகிறார்கள். அதே போன்று பனி பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகள் போன்ற அமைப்புகளும் இங்கு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது ஒரு சில குடும்பங்கள் இருக்கிறார்கள். அந்த குழந்தையிடமே நாம் நேரடியாக கேட்கலாம். ஆ பாப்பா சொல்லுங்க பாப்பா, இப்ப இங்க வந்திருக்கீங்க தீம் பார்க்குக்கு, எப்படி இருக்கு, எவ்வளவு ஜாலியா இருக்கு?
இங்க ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு, வெயில் கடக்காம இருக்கு, அதனால நல்லா இருக்கு. நாங்க வந்து நாங்க வந்து வண்டியில வந்து சறுக்கா மரம்லாம் விட்டோம். அப்புறம் ஜம்பிங்களெல்லாம் ஏறி விளையாடணும். அப்புறம் வந்து நாங்கள் ஃபேமிலியோட ஸ்னோ பால் கேம் விளையாடணும்.
இப்போ நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஆனால் இப்போ பார்க்கும்போது எனக்கு குஷி ஆயிடுச்சு, செம்ம ஜாலியாக இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்கு. இனிமேல் நான் வந்து வெயில் காலத்தில் இங்கே தான் வருவேன்.
என்னெல்லாம் தொடர்ந்து வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கக்கூடிய நிலையில் தற்போது மைனஸ் ஆறிலிருந்து எட்டு டிகிரி வரையில் பனிக்கட்டிகளாக இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் இருந்து தங்களது பொழுதுகளை கழித்து வருவதும், குடும்பத்தினருடன் இந்த பனிக்கட்டிகளை எடுத்து அந்த குடும்ப உறுப்பினர்களுடன் எரிந்து விளையாடுவது உள்ளிட்ட மகிழ்ச்சியான பொழுதுகளை கழித்து வருவது அவர்களுக்கு கூடுதலான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் யோகேஸ்வரன், செய்தியாளர் முகமது ஜெயிலானி.